ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே. வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே. விரலினை தாண்டிடும் நகமென இவன் பாசமே. கிரீ.
ஜுராசிக் பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
பிக்காசோ ஓவியம்தான் பிரியாமல் என்னுடன் டெக்சாஸில் ஆடி வருது.
கௌபாயின் கண் பட்டதும் பிளேபாயின் கை தொட்டதும் உண்டான செக்ஸானது ஒன்றாக மிக்ஸானது.
ஆப்பிள் ட்ரீ பெண்ணானத, ஸ்ட்ராபெரி கண்ணானத, லவ் ஸ்டோரி கொண்டாடுத, கிக்கேறி தள்ளாடுத.
நம் காதல் யாருமே எழுதாத பாடல.
முக்காலா முக்காபுலா லெல்லா ஓ லெல்லா.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம். ம்.
உங்களோட பெயர்?
யசந்தன்.
நிசாந்தன். உங்களோட பர்த்டே என்று சொல்லி இன்றைக்கும் எங்கள்கிட்ட சர்ப்ரைஸாக உங்களுக்காக கேக் கொண்டு ஸ்பெஷலாக அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே.
யாரா இருக்கும்? ஆல்ரெடி நேற்று மிட் நைட்டு உங்களுக்கு ஒரு ஆள் எங்களுக்கு கூட சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருந்தாங்க.
ம்.
அதோட சேர்த்து இன்றைக்கு அடிஷ்னலாக இன்னொரு ஆள் அனுப்பணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
ம்ஹும். தெரியல.
உங்களுக்கு முக்கியமாக வேண்டப்பட்ட ஒரு ஆள் தான் உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட பர்த்டேல வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணும், தன் அன்பை வந்து வெளிப்படுத்தணும், உங்கள்ட உங்களை வாழ்த்தணும்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. இன்றைக்கு இல்லை, ஆல்ரெடியே இந்த கிஃப்டை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நீண்ட நாளைக்கு முன்னமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைய தினத்துல வந்து ஈவினிங்ல கொடுக்க சொல்லி.
ம்ஹும்.
சரி, உங்களுக்கு ஒரு கெஸ் ஒன்று தாரன். நாடு கடந்து வந்திருக்குது இந்த கிஃப்ட் வந்து. அதுவும் ஒரு லேடி ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது.
ம்ஹும்.
யோசிச்சு பாருங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
இந்த கெஸ் பண்ணுறதுலாம் இல்லை.
அது கூட கிஃப்ட் அனுப்பிய சொல்லியிருந்தாங்க. கூடிய அளவுக்கு நீங்க தான் எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்துவீங்களாம், திருப்தி படுத்துவீங்களாம். இந்த முறை உங்களோட பர்த்டே வந்து முதல் முறையா அவங்க திருப்திப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்புறதா சொல்லியிருக்கிறாங்க.
ம்ஹும்.
யாரா இருக்கும்?
ஒரு லேடி ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது, உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி.
ரிலேஷனா வழி இல்லையா?
ரிலேஷனாக இருந்தால் யாரா இருக்கும், வெளியில இருந்தால் யாரா இருக்கும்னு சொல்லுங்க.
ஃபேமிலிக்குள்ளேயா இல்லாட்டி
ஃபேமிலிக்குள்ளேயா இருந்தால் யாரா இருக்கும்? சரி, அப்படி பார்ப்போமே. ஃபர்ஸ்ட்டுக்கு
அண்டா அக்காவா இருக்கலாம்.
அக்காண்ட பேர்
பிரியா.
அவங்களா? வேற யாரா இருக்கும்?
அப்படி இல்லைன்னு சொன்னா தங்கச்சி ஒரு ஆள் இருக்கா,
தங்கச்சின்ற பேர்
அவன் ஆர்த்திகா.
ஆர்த்தி. அவங்களும் இல்லையே, வேற யாரா இருக்கும்?
இது எனக்கு தெரியல.
சரி, உங்களுக்காக வந்திருக்கிற பர்த்டே கேட்க ஃபர்ஸ்ட்டுக்கு பார்ப்போம். பார்த்துட்டு யோசிப்பேன் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
ஓகே,
அதுவும் கேக்கு வந்து சும்மா வரல, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி நிறைய இதயங்களை தாங்கி வந்திருக்குது உங்களுக்காக. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? ரொம்ப யோசிக்கிறீங்க. ஆனா அனுப்பினாங்க கூட சொன்னாங்க நீங்க ரொம்ப யோசிப்பீங்க, ரொம்ப என்ன சொல்ற கண்டுபிடிக்கலாம் யோசிப்பீங்கன்னு சொல்லி. பட் தன் அன்பை வந்து வெளிப்படுத்தணும், தான் தன் வாழ்த்தை வந்து தெரிவிக்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
அது பேரும் வந்து டிஃப்ரெண்டா மை வேர்ல்டுன்னு இருக்கு.
அப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? உங்களுடைய உலகம், தன்னுடைய உலகம் என்று சொல்லி உங்களை வர்ணிச்சு அனுப்பி இருக்கிறாங்க. அவ்வளோத்துக்கு உங்களை ஒரு அன்புக்கு அன்பா உங்களை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட தான் வந்திருக்குது. ஆனா இது பிரான்ஸ்லேருந்து வரல, வெளிநாட்டுலேருந்து வந்திருக்குது. அதுவும் ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்திருக்கு. நாங்கள் உங்களுக்கு ஃப்ளூக்காக நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறோம் யாரா இருக்கும். சரி, நீங்க யாராவது ஒரு ஆளை ஃபர்ஸ்ட் கெஸ் பண்ணுங்க, அதுக்கு பிறகு யாரா இருக்கும்னு சொல்லி நாங்க பார்ப்போம் ஃபைனலா. இப்படி உரிமையோட உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பர்த்டே கேட்க வந்து
அவ சித்தப்பான மகளா தான் இருக்கலாம்.
அவங்கள்ட்ட பேர்
அது ஆர்த்திகான்னு சொன்ன.
ஆர்த்திகாவா? இல்லையே, வேற யாரா இருக்கும்?
வேற யாருன்னு கெஸ் பண்ண தெரியல.
ஏன் நீங்க அவங்கள கெஸ் பண்றீங்க இந்த வார்த்தையை பார்த்த உடனே? சரி, நிறையவே யோசிக்கிறீங்க. உங்களுக்காக உங்களுடைய தங்கச்சி ஆர்த்திகா தான், உடன்பிறவா தங்கச்சி ஆர்த்தி தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. என்ன சொல்ற, அண்ணன் தங்கச்சி பாசம்ன்றது எந்த ஒரு உறவுக்கும் வந்து ஈடுணை ஆகாது. அந்த வகையில தன்னுடைய உலகம் நீங்க தான் சொல்லி அண்ணாவை வாழ்த்தி இந்த கிஃப்டை வந்து அண்ணாக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
Thank you.
தான் இந்த இடத்துல இல்லாட்டாலும் அண்ணாக்கு இந்த வாழ்த்து வந்து போய் சேரணும், அண்ணா வந்து கேட்க வெட்டி கப்பியா இருக்கணும்னு சொல்லி உரிமையோடு அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுடைய தங்கச்சி ஆர்த்தி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay, நன்றி.
நன்றி.
அதோட இந்த கிஃப்ட் வந்து உங்களோட தங்கச்சி வந்து உங்களுக்கு அனுப்புவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
சந்தோஷமா உங்களோட தங்கச்சி வந்து உங்களுக்காக இந்த கிஃப்ட் வந்து அனுப்பினா, அது உங்களை my world என்று சொல்லி, தன்னுடைய உலகம் என்று சொல்லி, நீங்க தான் எல்லாமே என்று சொல்லி அன்புக்கு அன்பா பாசத்துக்கு பாசமா அனுப்பி இருக்கிறாங்க. தங்கச்சிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல?
அன்புக்கு வார்த்தை இல்லை தானே.
சரி, உங்களுடைய பாச போராட்டம், உங்களுடைய அண்ணன் தங்கச்சி பாசம் வந்து காலந்தோறும் இப்படியே இருக்கணும். நீங்க சந்தோஷமா உங்களுடைய உறவு ப பயணம் வந்து இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
ஓகே, நன்றி.
வெண்மையான குணம் மென்மையான எங்க அண்ணன் போல வருமா? அந்த வானவில்லும் ஒரு குடும்பமாக வந்து வாழுதிங்க நிஜமா? இது எங்க ராஜாங்கம் ஊரெங்கும் தினந்தோறும் நூறு.